METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். சிறகடிக்க ஆசை, மீனா போட்ட பிளான், வசமாக சிக்கும் ரோகிணி, மனோஜ் கொடுத்த அதிர்ச்சி, கோபத்தில் விஜயா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் 2025 டிசம்பர் 6ஆம் தேதிக்கான எபிசோட்டில் என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். இன்று கிரிஷால் விஜயாவிற்கு புது பிரச்சனை வருகிறது. அதனால் எப்படியாவது அவனை வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று விஜயா பிளான் போட ரோஹிணி அதிர்ச்சியில் இருக்கிறார். கிரிஷ் வீட்டிற்கு வந்ததால் விஜயாவும் மனோஜும் தான் அதிகமாக கோபத்தில் இருக்கின்றனர். இதனால் மனோஜ் தன்னுடைய தம்பிகளான ரவி மற்றும் முத்துவை கூப்பிட்டு கிரிஷை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே துரத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு முத்து, நீ எதற்காகடா அந்த பையனை வீட்டை விட்டு வெளியே துரத்துறோம்னு சொல்ற என்று கேட்க, அந்த பையன் நம்ம வீட்டிலேயே வளர்ந்தானா பிறகு சொத்தில் பங்கு கேட்பாண்டா என்று மனோஜ் சொல்வதும் ரவி திட்டிவிட்டு போகிறார். அதைத் தொடர்ந்து இரவு தூங்கும்போது மீனா கிரிஷிடம், நீ இன்னைக்கு உங்க அம்மா கூட போய் படுத்து தூங்கு என்று சொல்கிறார். உடனே கிரிஷ் மீனா பக்கத்தில் இருந்து எழுந்து ரோஹிணி ரூமுக்கு போகும்போது அங்கு விஜயா வந்து விடுகிறார். விஜயாவை பார்த்ததும் கிரிஷ் அங்கிருந்து சேரில் உட்கார்ந்து ஆடிக்கொண்டு இருக்க அதை பார்த்து பயந்து போய் விடுகிறார். விஜயா உடனே, இந்த குட்டிச்சாத்தான் தொல்லை தாங்க முடியல, இவன் தூக்கத்துல நடக்கிறானா அல்லது என்னை பயமுறுத்துறானான்னு தெரியல என்று தண்ணீரை பிடித்துவிட்டு வந்து பயந்து போய் ரூமில் படுத்துக் கொள்கிறார். பிறகு ரோஹிணியை எழுப்பி கிரிஷின் அம்மா பக்கத்தில் படுத்துக்கொள்ள ரோஹிணி முதலில் பயப்படுகிறார். மனோஜுக்கு தெரிந்தால் மனோஜ் திட்டுவானே என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் தன்னுடைய மகன் பக்கத்தில் படுத்தால் சந்தோஷமாக தூங்குவார். காலையில் கிரிஷ் தன் பக்கத்தில் படுத்திருப்பதை பார்த்ததும் மனோஜ் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்கிறார். உடனே விஜயாவும் மகனுக்கு சப்போர்ட்டாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது அண்ணாமலை வந்து என்ன விஷயம் என்று கேட்க, இவன் எப்படி என் பக்கத்தில் வந்து படுத்தான்னு தெரியல என்று மனோஜ் சொல்ல, அதற்கு கிரிஷ், எனக்கு மனோஜ் அங்கிள் பக்கத்தில் படுக்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் போய் படுத்தேன் என்று சொல்கிறார். உடனே அண்ணாமலை மனோஜை திட்டுகிறார். அதோடு உன் பாசம் அவனுக்கு கிடைக்கல என்பதற்காகத்தான் அவன் உன் பக்கத்துல வரணும்னு ஆசைப்படுறான் என்று மனோஜுக்கு அட்வைஸ் கொடுக்கிறார். ஆனாலும் மனோஜ் கேட்பது போல தெரியவில்லை. அண்ணாமலை பேசுவதை கேட்டு கடுப்பான விஜயா ரோஹிணியிடம் பார்வதி வீட்டுக்கு வா பேசணும் என்று சொல்கிறார். உடனே ரோஹிணி இப்போ என்ன பிளான் பண்றாங்கன்னு தெரியலையே என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். மறுபக்கத்தில் ரவியின் ஓனர் நீத்து ரவி மற்றும் நீத்து இருவரும் இருக்கும் புகைப்படத்தை ஸ்ருதிக்கு அனுப்புகிறார். அதை பார்த்ததும் ஸ்ருதி வாழ்த்துக்கள் என்று மெசேஜ் அனுப்பிவிட்டு ரவிக்கு ஃபோன் பண்ணி திட்டுகிறார். ரவி எவ்வளவோ சமாதானம் சொன்னாலும் ஸ்ருதி கோபமாக திட்டிக் கொண்டிருக்க உடனே ரவி நீத்துவிடம் வந்து நீங்க எதுக்காக போட்டோ அனுப்புனீங்க என்று கேட்க, நாம ஒரு ஈவெண்ட்டுக்கு போறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை என்று சொல்ல, அதற்கு ரவி கல்யாணமானவங்களோட வாழ்க்கையில விளையாடுங்க, நீங்க என்ன நினைப்புல அனுப்பி இருந்தாலும் பரவாயில்ல, இதோட நிறுத்திக்கோங்க என்று ரவி திட்டிவிட்டு போகிறார். உடனே நீத்து நாம போட்ட பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது என்று சந்தோஷப்படுகிறார். கடைசியாக பார்வதி வீட்டுக்கு விஜயா கோபமாக வர அந்த நேரத்தில் பார்வதி கதை சொல்லி கொண்டிருக்கிறார். பிறகு சிந்தாமணியும் ரோஹிணியும் அங்கு வந்ததும் அந்த குட்டிச்சாத்தான் கிறிஷுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது, இனி அவனை வீட்டை விட்டு துரத்த என்ன பண்ணலாம் என்று மீண்டும் பிளான் போடுகிறார். அதற்கு சிந்தாமணி, அந்த முத்து மட்டும் வராமல் இருந்திருந்தால் என் ஆளுங்க அந்த பையனை சரியா கடத்தி இருப்பாங்க என்று சொல்ல, நல்ல வேளை கடத்தல, இல்லைனா நான் போலீஸ்க்கு போயிருப்பேன், வேண்டாம் இந்த பிளானே இனி போதும், வேற ஏதாவது யோசிப்போம் என்று சொல்லிவிட்டு ரோஹிணியிடம், நீ கதவை பூட்டி வச்சுக்க, அப்போதான் அந்த பையன் உங்க ரூமுக்குள்ள வரமாட்டான், நீயும் மனோஜும் அந்த பையனை ஏத்துக்கலைனா உங்க மாமா அவனை வீட்டை விட்டு அனுப்பி விடுவார், அது போதும் எனக்கு என்று விஜயா சொல்ல ரோஹிணி யோசித்து கொண்டிருக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.